Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலை மூணு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். டபிள்யூபியில் உனக்கு என்ன நாற்பத்தஞ்சு கோடி தானே சம்பளம் தராங்க, AEW வாடா உனக்கு நூறு கோடி ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னு சொன்னவர். மற்றும் இதுதான் உங்கள் Jon moxley அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஜான் மாக்ஸ்லியுடைய கொடூர முகம் மற்றும் இவரை ஞாபகம் இருக்கா நம்ம கிறிஸ்டல் ஆக்ஸலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க, நம்ம நட்பை வளர்த்துக்கிட்டே இருப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா roman reigns ஐ பற்றி தான். வில்லியம் ரேகல் அப்படிங்கிற மல்யுத்த வீரரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் முன்னாள் மல்யுத்த வீரர், டபிள்யூடபிள்யூ பேக் ஸ்டேஜ் மற்றும் என்எக்ஸ்டியுடைய ஜெனரல் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான். வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது அவருக்கும் இவருக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டுருச்சு. என்னடா இது, நான் ட்ரிபிள் ஹெச்சுக்காக தான் வந்தேன், உனக்காகலாம் வரல, உன் கம்பெனிலாம் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு AEW ரெஸ்லிங் கம்பெனிக்கு போயிட்டார் இந்த வில்லியம் ரீகல். ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா வில்லியம் ரீகலை கொண்டு வரலான்னு பார்த்தா அவர் ஏஇடபிள்யூல வாசமாக மாட்டிக்கிட்டார். அந்த நேரத்தில் டபிள்யூடபிள்யூ மேலே பயங்கரமான வன்மத்திலையும் கோவத்திலையும் இருந்தார் வில்லியம் ரீகல். அதனால் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டபிள்யூடபிள்யூட சூப்பர் ஸ்டாரான roman reigns வந்து ஐந்து மில்லியன் சேலரி வாங்குறாரு. அந்த டைமில் நாலு மில்லியன் தான் வாங்கிட்டு இருந்தார், முப்பத்தி ஏழு கோடி ரூபா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கோடி ரூபா, ஐந்து மில்லியன். அந்த roman reigns ஐ வந்து ஏஇடபிள்யூக்கு வர சொல்லுங்கள், நாங்கள் வந்து வருடத்துக்கு நூறு கோடி ரூபா கூட தர தர்றதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆசையை தீண்டியிருப்பார். இதில் ஒரு roman reigns மேலேயே ஒரு நல்ல விஷயம் இருக்குது, அதை ரெண்டாவது சொல்கிறேன். வில்லியம் ரீகல் அப்படி சொல்ல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Jon moxley டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ண ஒரு டாப் சூப்பர் ஸ்டார். அவர் ஏஇடபிள்யூக்கு போனதுக்கப்புறமா அவருக்கு இப்போது ஆறு மில்லியன் சேலரி கொடுத்தாங்க. அப்போது ஆறு மில்லியன் சேலரி roman reigns ஐ விட அதிகமாக ரெட்டிப்பாக கொடுக்கணும், அதை காட்டி roman reigns ஐ வர வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்களான்னு தெரில. ஆனால் ரெட்டிப்பாக வாங்கினார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு கோடி ரூபா வாங்கினார். roman reigns அப்போ வெறும் முப்பத்தி மூணு கோடி ரூபா தான் வாங்கிட்டு இருந்தார். நீங்களே பாருங்களேன், roman reigns எவ்வளோ டாப் ஒன் சூப்பர் ஸ்டார். ரொம்ப வருஷம்லாம் கேப் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த டைமில் தான் நடந்த விஷயம். அப்போது டபிள்யூபியோட டாப் சூப்பர் ஸ்டார், அதாவது roman reigns ஐ மென்ஷன் பண்ணாமல் சேலரியை மென்ஷன் பண்ணி, பிக் டாக்னு மென்ஷன் பண்ணி, ட்ரைபல் சீஃப்னு மென்ஷன் பண்ணி, சீஃபெல்லாம் இங்கே வாங்க, நாங்கள் வந்து நூறு கோடி ரூபா தரதுக்கு, அதாவது பதினோரு மில்லியன் டாலர் சேலரி தரதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆக்சுவலி இந்த ஸ்டேஜில் மற்ற ரசலாக இருந்தால் ஏன்னா டபிள்யூபிள்யூ கொஞ்சம் யோசிச்சாங்க. அந்த நேரத்தில் தான் roman reigns ஓட சேலரி நாலு மில்லியன் இல்லை, உன் சேலரி அஞ்சு மில்லியன் வச்சுக்க அப்படின்னு தந்துட்டாங்க. ஏன்னா roman reigns போயிட்டாருன்னா அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்த இருக்கிற roman reigns பார்த்தீங்கன்னா நினச்சிருந்தாருன்னா, நீ என்னடா அஞ்சு மில்லியன் சேலரி தரேன், அவன் பதினோரு மில்லியன் தரேன்னு சொல்கிறான், ஒருவேளை பேச்சு எடுத்து பதிமூணு மில்லியன் பதினாலு மில்லியன் கூட வாங்கலாம் போல இருக்கே, உன்னை விட மூணு நாலு மடங்கு சேலரி அதிகமாக தான் தரேன்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு ஏஇடபிள்யூக்கு போயிருக்கலாம். போனார்னா போன உடனே உங்களுக்கு மேட்சே இல்லை ட்ரைபல் சீஃப், இந்தாங்க சாம்பியன்ஷிப்பு வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குற அளவுக்கு டோனி கான் வந்து ஒரு எச்ச பையன். ஏன்னா டபிள்யூடபிள்யூலேருந்து வர சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாரு. ஓனாக ஒரு கிரியேட் பண்ணி ஒரு சாம்பியனாக இருக்கிற ரெஸ்லர்னு சொல்ல முடியாது. இப்போ டபிள்யூடபிள்யூ பிராண்ட் ப்ரோ போட்டை பார்த்தோன்னா அதில் எட்ஜ் இருக்கிறாரு, Jon moxley இருக்காரு, சாஷா பேங்க்ஸ் இருக்கிறாங்க.
ஆக்சுவலி அதில் மற்ற ரெஸ்லர்ஸ்லாம் எங்கே இருப்பாங்கன்னா அந்த ஓரத்தில் இருப்பாங்க, பின்னாடி இருப்பாங்க. அதாவது ஏடபிள்யூன்னு சொல்லிட்டு ஒரு சில ரெஸ்லர்ஸை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க, ஹேங்மேன் ஹேடம் பேஜ் இவங்கெல்லாம். அவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் ஒரு முக்கில் கிடப்பாங்க. டபிள்யூடபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸை மட்டும்தான் மெயினில் காட்டியிருப்பாங்க. அது AEW அப்படிங்கிற பேரை ஓட்டிட்டு நோட்டிட்டு டபிள்யூடபிள்யூன்னு சிம்பிளாக போட்டுடலாம் போல இருக்குது. அப்படிதாங்க இருக்குது முழுக்க முழுக்க. இதில் ஒரு சில ரெஸ்லர்ஸ் வந்து டபிள்யூடபிள்யூ ஸ்டோரி லைன் சரி இல்லைன்னு சொல்லிட்டு போனவங்க. ஹெட்ஸெல்லாம் எயிட் உனக்கு டபிள்யூடபிள்யூ என்ன சேலரி தராங்க, ரெண்டு மில்லியன் தானே, நாங்கள் எட்டு மில்லியன் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை காட்டி எட்ஜெல்லாம் கூட்டிகிட்டு போனவங்க. சாஷா பேங்க்ஸ், இப்போ சாஷா பேங்க்ஸ்க்கெல்லாம் சேலரி பார்த்தீங்கன்னா மூணு மில்லியன் டாலராம். அங்கே ஏடபிள்யூல எந்த ரச உமன் ரெஸ்லர்ஸும் இந்த அளவுக்கு சம்பாதிச்சதே இல்லை, எல்லாம் ஆசை காட்டி தானே கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி roman reigns ஐ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வில்லியம் ரீகிள் வந்து ஆசை காட்டினாராம். பட் ஆனால் roman reigns மசியலை. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமா? ஏடபிள்யூக்கு வா, உனக்கு பத்து மில்லியன் பதினோரு மில்லியன் தாரேன் அப்படின்னு சொன்ன வில்லியம் ரீகிள் ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு வந்துட்டார். அப்போ roman reigns ஐ பார்க்கும்போது அவருடைய முகத்தை எங்கே தூக்கி வச்சுக்குவார்? அதான் எனக்கு தெரிலங்க. சரி, நம்ம அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாமா? அடுத்த செய்தி எதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கிறிஸ்டல் ஆக்சல் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லரை பற்றி தெரியும். இவர் வந்து அவங்க அப்பா வந்து ஒர்க் பண்ணவர் ஆக்சல். ஸோ அதனால் அவர் தொடர்ந்து டபிள்யூடபிள்யூக்கு வந்தார். வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம பால் ஹேமனுடைய காய் அப்படிங்கிற பேர் கிடச்சிது. அந்த நேரத்தில் தான் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னர் இருக்கார்ல, அவரை வந்து பால் ஹேமன் கூட மீண்டும் ஒர்க் பண்ண வச்சுருந்தாங்க. இடையில சண்டையில் பிரிஞ்சிருந்தாங்க. மீண்டும் ஒர்க் பண்ண வச்சு ரெசல்மேனியாவில் ட்ரிபிள் ஹெச்லாம் பீட் பண்ண மாதிரிலாம் காட்டினாங்க. அப்போ கிறிஸ்டல் ஆக்சலுக்கு ஒரு ஸ்டோரி லைன் கொடுக்கணும், நல்ல புஷ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பால் ஹேமன் காய் ஆக்குனாங்க. இன்டர் கார்னர் சாம்பியன்ஷிப்பை டபிள்யூடபிள்யூக்கு வந்து ஒரு சில தினங்களில் விட்பட்டார். அதுக்கப்புறமா டபிள்யூடபிள்யூல ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ரா டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றிருக்காரு பி டீம் அப்படிங்கிற பேரில். இப்போ அவர் இருக்கிற இடமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். சமீபத்தில் நீங்கள் டபிள்யூடபிள்யூல அவரை பார்த்துருப்பீங்க, ஒர்க்கராக பார்த்துருக்கிற செக்யூரிட்டியாக. அதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க, என்ன தெரியுமா, எக்காரணத்தை கொண்டும் ஹோட்டலில் ஹோட்டலோ அல்லது சொந்தமாக வச்சுருக்கிற ஒருத்தன் வேறொருத்தன் கிட்ட கை கட்டி சம்பாதிக்க போனான்னா அது உண்மையிலேயே அவனுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதே மாதிரி டபிள்யூடபிள்யூல ஒரு சக ரெஸ்லராக இருந்தவர் அந்த ரெஸ்லிங் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு, அதாவது எங்கேயும் கூப்பிடல, டபிள்யூடபிள்யூலும் கூப்பிடலன்னு சொல்லிட்டு ஒரு செக்யூரிட்டியாக வேலை பார்க்கறதுனா எவ்வளோ பெரிய பாவமான விஷயம். கிறிஸ்டல் ஆக்சல் அதை தான் பண்ணுறாரு. இப்போ பால் ஹேமனுடைய காயாக இருந்து ஒரு சில பேர் வந்து நாசமாக போயிருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒன்று கிறிஸ்டல் ஆக்சல் அண்ட் ராய்பேக். ராய்பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் வாயில் பீயை தூக்கி அள்ளி போட்டவர். அவரெல்லாம் பற்றி பேசவே வேணாம். இந்த மனுஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்பெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமும் ஆணவத்தினால போன ஒரு லாஸ் ஆல்வன் மாதிரி. நம்ம லாஸ் ஆல்வனுக்கு வாய்ப்பெல்லாம் டபிள்யூ கொடுத்தாங்க. ஆனால் ஏய் நான் கேயாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஆம்பளை சோக்கு தோடி போயிட்டார். நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ முந்தானத்து போட்டிருந்தோம்ல, அந்த மாதிரிப்பட்டவர். ஆனால் கிறிஸ்டல் ஆக்சலை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான பர்சன், ஒரு நல்ல நபர். அவருக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்கல. அதுக்கப்புறமா அவர் நினச்சிருந்தா அந்த டைமில் ட்ரிபிள் ஹெச் தான் அவரோட ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து ட்ரிபிள் ஹெச் கூடங்க ரால.
அதில் வந்து ரா ட்ரிபிள் ஹெச்சுக்கு ஏதோ கங்கஷன் ஏற்பட்ட மாதிரி இப்படி மூளையெல்லாம் தள்ளிட்டு இருப்பார், மண்டையெல்லாம் தட்டிட்டு இருப்பார். அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கவுண்டவுன் முறையில் கிறிஸ்டல் ஆக்சல் வின் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு டெபியூட் மேட்ச்சு roman reigns கூட, ரோமன் ரெயின்ஸே ஏதாவது முறையில் எப்படியோ கவுண்டர் முறையோ எப்படியோ பீட் பண்ணிட்டா எவ்வளோ பெரிய பெருமை. அப்படிப்பட்ட பெருமை கிறிஸ்டல் ஆக்சலுக்கு கிடச்சிது. ஆனால் டபிள்யூடபிள்யூ எடுத்தவரை ஒழுங்காக காட்டலை. காட்டினாங்க, அந்த ஒரு வருஷம் நல்லா காட்டினாங்க. அவர்கிட்ட இருந்து இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பிக்கி வின் பண்ணார். அதோட அவருடைய சோழியை முடிச்சிட்டாங்க. பிராக் லெஸ்னருக்கு அது அடுத்ததாக அதிகப்படியான சேலரி வாங்குகிற ஒருத்தருன்னு கேட்டிங்கன்னா Jon moxley. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஜான் மாக்ஸ்லியை பொறுத்த வரைக்கும் அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஆனால் இதை பாருங்கள், இப்படி புசு புசுன்னு கிணறு மாதிரி இருக்குது. ஜான் மாக்ஸ்லிக்கு ஏன் இந்த முகம் வந்து உப்பி போய் இருக்குது, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சரக்கு தான். Jon moxley வந்து டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா ரெண்டரை மில்லியன் சேலரி வாங்கிட்டு இருந்த அவர் AEWக்கு போனதுக்கு அப்புறமா அஞ்சரை மில்லியன் இல்லை ஆறு மில்லியனுக்கு மேலே சேலரி வாங்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த அளவுக்கு அதிகப்படியான சேலரி வாங்குறதுனால, அதாவது காசு தேர தேர சேர சேர நம்மளுடைய மனசில் இருக்கிற நல்ல ம விஷயங்கள் வந்து தேஞ்சு போகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஜான் மாக்ஸ்லியோட நிலைமையாயிருச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் அவருக்கு நல்லதாக பண்ணுவார். ஆனால் காசு சேர்ந்ததுக்கப்புறமா நல்லா சரக்கடிச்சு சூதாட்டம், தண்ணி அடி, பீடி அடி, பீடியெல்லாம் இல்லை, காஸ்ட்லியஸ் சிகரெட் அடி, இந்த மாதிரி தன்னோட கெரியரை வந்து நாசப்படுத்திக்கிட்டாரு. இப்போ அவர் என்ன ஆனாரு கேட்டிங்கன்னா, AEW வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு மோசமான ரஸ்லிங் பண்ணும்போதே சரக்கு அடிச்சுட்டு பண்ணுறது, அதனால் வழி தெரியாது, அந்த மாதிரி சரக்கு அடிச்சுட்டே பண்ணிட்டு இருக்கிறனால அவருக்கு ஒரு இடையில சஸ்பென்ஸ் கொடுத்து மது மறுவாய்வு மையம்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே அனுப்பிவிட்டாங்க. அங்கே போய் மது மறுவாழ்வுல போய் ஒரு ரெண்டு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து மீண்டும் வந்தார். அங்கே என்ன பண்ணாங்கன்னு தெரில, ஒரு கும் குண்டு குண்டுன்னு குண்டு பாப்பாவாக போனவர் அப்புறம் ஒல்லியாக பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு வந்தார். அதுக்கப்புறமா சொன்னார், நான் சரக்கே அடிக்க மாட்டேன்னு. எப்பா நல்லா வருது, நான் அடிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பொண்டாட்டிலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா. பட் ஆனால் உண்மை என்னென்னா, இது நாள் வரைக்கும் Jon moxley சரக்கு அடிச்சுட்டு தான் இருக்கார். அவருடைய முகம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா அகோரமாக இந்த மாதிரி இப்போ ஹோட்டலில் காட்டுறோம்ல இந்த மாதிரி உப்பிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, சரக்கு தொட்டுட்டாருன்னா நாலஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரக்கடி தான். அது அவருக்கு ஷெடியூல் இல்லாமல், அதாவது AEW பொறுத்த வரைக்கும் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருக்குது, அதனால் ரஸ்லிங் பண்ணிட்டு இருப்பார். ஷெடியூல் இல்லாமல் வசமாக மாட்டுவார்ல, அப்போ சரக்கு அடிச்சுட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லை எங்கே போவாருன்னே தெரியாது. அந்த அளவுக்கு செம்மையான சரக்கடியில் மூழ்கி இருக்கிறாரு. ஒரு நல்ல மல்யுத்த வீரர், டபிள்யூடபிள்யூடைய டாப் சூப்பர் ஸ்டாராக இருந்து இப்போ AEWக்கு போயிருக்கிறாரு. அங்கேயும் அவருக்கு ஒரு நல்ல மதிப்பு, நல்ல சேலரி எல்லாமே கிடைக்குது. Jon moxley எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துலையும் AEW இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இவர் பார்த்தீங்கன்னா அந்த சரக்கில் மூழ்கி இருக்கிறது உண்மையிலேயே வருத்தமாக இருக்குது. Jon moxley இதெல்லாம் பார்க்கும்போது Jon moxley அப்படின்னு கேட்பீங்க. ஒரு காலத்தில் முடியெல்லாம் கொட்டி சொட்டை தலையாக தொப்பையை வச்சுக்கிட்டு தண்ணி அடிக்கிட்டு மூஞ்சில தொப்பையை போட்டுட்டு தொப்பை போட்ட அங்கிளாக பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்காரு ஏடபிள்யூல. ஸோ அவருடைய நிலமை பார்த்தீங்கன்னா அந்த பணத்தினால இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போவும் ஆகிட்டு தான் இருக்குது. எப்போ எப்போ சரக்கு அதிகமாக எடுத்துக்கொள்கிறாரோ, அதாவது ஆல்கஹாலை அதிகமாக எடுத்துக்கொள்கிறாரோ, அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா Jon moxleyக்கு இந்த மாதிரி ஃபேஸ் உப்புற நிலைமை ஏற்பட்டு தான் இருக்குது. இது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு பரிதாபமாக தானே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொன்ன மூணு விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் இருமல் வச்சு சரிங்களா. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends. So thanks thanks for வாட்சிங். இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரகுமான். நீங்கள் மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.